யோக வாசிஷ்டம்னு இந்திய தத்துவ மரபுல ஒரு பிரம்மாண்டமான நூல் இருக்கு. இது வெறும் ஒரு பழைய புத்தகம் இல்லைங்க, ஒரு கடவுளே விரக்தியிலிருந்து எப்படி ஞானம் அடைஞ்சார்னு சொல்ற ஒரு கதை. வாங்க, இந்த ஆழமான கதைக்குள்ள நாமளும் போலாம்.
இந்த நூல்ல என்ன இருக்குன்னா, விஷ்ணுவோட அவதாரமா கருதப்படுற ஒரு இளவரசர் அவரே மனுஷங்க மாதிரி கஷ்டப்பட்டு அதிலிருந்து எப்படி ஞானம் அடைஞ்சாருன்னு இது விவரிக்குது. பாக்குறதுக்கு ஒரு முனிவருக்கும் இளவரசருக்கும் நடக்கிற ஒரு கான்வர்சேஷன் மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுக்குள்ள பிரபஞ்சத்தோட அத்தனை ரகசியத்தையும் அலசுறாங்க.
இங்க தான் ஒரு பெரிய கேள்வி வருது இல்லையா? ஒரு தெய்வீக இளவரசனுக்கு, கடவுளோட அவதாரத்துக்கே ஏன் விரக்தி வரணும்? அவருக்கு எதுக்கு விடுதலை தேவைப்படணும்? இந்த கேள்விதான் நம்மள யோக வாசிஷ்டத்தோட ஆழத்துக்குள்ள இழுத்துட்டு போக போகுது.
சரி, கதை எங்க தொடங்குதுன்னா தசரத மன்னரோட அரண்மனையில. அங்கதான் நம்மளோட ரெண்டு முக்கியமான கேரக்டர்ஸையும் நாம சந்திக்கிறோம்.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வசிஷ்டர், பிரபஞ்சத்தோட உண்மைகள் எல்லாம் தெரிஞ்ச ஒரு பெரிய ஞானி. இன்னொரு பக்கம் அவரோட சீடர் இளவரசர் ராமர், கடவுளோட அவதாரம் தான், ஆனா இந்த உலக வாழ்க்கையில அர்த்தமே இல்லையேன்னு பயங்கர குழப்பத்துல இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற உரையாடல் தான் இந்த முழு காவியமும்.
ராமர் ஒரு நீண்ட புனித யாத்திரை போயிட்டு வர்றார். ஆனா திரும்பி வந்ததுக்கு அப்புறம் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு பெரிய மன அழுத்தத்துக்குள்ள போயிடுறார்.
ராமர் இருந்த இந்த நிலைக்கு பேரு Vairagya ம்னு இந்த நூல் சொல்லுது. இது சாதாரண சோகம் இல்ல, ஒரு ஆழமான பற்றின்மை. செல்வம், அதிகாரம், என் வாழ்க்கையே அவருக்கு அர்த்தம் இல்லாத மாதிரி தெரியுது. இத பார்த்து அவரோட அப்பா தசரத மகாராஜா ரொம்பவே கவலைப்படுறாரு.
இந்த மேற்கோள் என்ன சொல்ல வருதுன்னா, வசிஷ்டர் சொல்றது வெறும் தத்துவம் கிடையாது, இது பிறவிச் சங்கிலிலிருந்து விடுபடுறதுக்கான ஒரு பிராக்டிக்கல் கைடு அப்படின்னு அர்த்தம்.
அதனால தான் ராமர் கேட்கிற இந்த ஆழமான கேள்விகளுக்கு நேரடி பதிலா வசிஷ்டரோட போதனைகள் அமையுது. சரி, ராமரோட இந்த பிரச்சனைக்கு வசிஷ்டர் என்ன தீர்வு சொல்றார்? இங்கேதான் யோக வாசிஷ்டத்தோட முக்கியமான தத்துவத்தையே அவர் சொல்றார். உண்மையிலேயே நம்ம மனச புரட்டி போடுற ஒரு விஷயம் அது.
வசிஷ்டரோட எல்லா போதனைகளுக்கும் அடிப்படை அத்வைதம். அதோட மையக்கருத்து ரொம்ப சிம்பிள். இந்த பிரபஞ்சத்துல நிஜமா இருக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான், அது தூய உணர்வு நிலை, அதாவது Consciousness. நாம பாக்குற மத்த எல்லாமே அதோட ஒரு வெளிப்பாடு, ஒரு பிரதிபலிப்பு தான்.
வசிஷ்டர் சொல்ற இந்த கோட்ல எவ்ளோ அழகா விளக்குறார் பாருங்க. நாம நிஜம்னு நம்புற இந்த உலகம், இந்த ராஜ்யம், நம்ம உறவுகள் எல்லாமே நம்மளோட பரந்த கற்பனையோட ஒரு காட்சிதான்னு சொல்றார்.
இதை இன்னும் நல்லா புரிய வைக்க வசிஷ்டர் ஒரு சூப்பரான அனாலஜி யூஸ் பண்றார். கனவு. நீங்களே யோசிச்சு பாருங்க, நாம கனவு காணும்போது அது நூறு சதவீதம் நிஜ மாதிரி தானே தெரியுது. முழிச்சிருக்கிற வாழ்க்கைக்கும் கனவு வாழ்க்கைக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்னு ரொம்ப நாள் நீடிக்குது, இன்னொன்னு கொஞ்ச நேரம்தான். ஆனா ரெண்டுமே நம்ம மனசோட படைப்பு தான்னு சொல்றாரு.
சரி, இதெல்லாம் சொல்றது சுலபம். இதை எப்படி நிரூபிக்கிறது? அதுக்கு தான் வசிஷ்டர் ஏகப்பட்ட கதைகளை ஒண்ணு பின்னாடி ஒன்னா சொல்றாரு. ஒவ்வொன்றும் ஒரு மைண்ட் பெண்டிங் தாட் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி இருக்கும். இந்த கதைகள் எல்லாம் பாருங்களேன், எவ்ளோ விசித்திரமா இருக்கு. ஒரு ராணி இறந்து போன கணவனை பாக்குறது, பத்து பேர் தனித்தனியா பிரபஞ்சத்தை உருவாக்குறது, சில நிமிஷத்துல ஒரு முழு வாழ்க்கையே வாழ்ந்து முடிக்கிறது. அடேங்கப்பா, இதுதான் இந்த நூலோட ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஸ்டோரி டெல்லிங் ஸ்டைல்.
இந்த மாதிரி நம்பவே முடியாத கதைகளை ஏன் சொல்றார்னா, அது வெறும் டைம் பாஸுக்காக இல்ல. எது நிஜம் எது பொய்ன்னு நாம ரொம்ப உறுதியா நம்பிட்டு இருக்கோமே, அந்த நம்பிக்கையோட அஸ்திவாரத்தையே ஆட்டி பாக்கறதுக்கு தான்.
ஓகே, உலகம் ஒரு கனவுன்னு வச்சுப்போம். அப்புறம் என்ன? இத வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை எப்படி வாழ்றது? எல்லாம் கனவுனா நாம சும்மா சாமியார் மாதிரி போயிடணுமா? வசிஷ்டர் அதுக்கும் பதில் சொல்றார்.
வசிஷ்டரோட போதனைகளோட நோக்கம் உலகத்தை விட்டு ஓடுறதில்ல. அதுக்கு பதிலா இந்த உலகத்தோட உண்மையான தன்மைய புரிஞ்சுகிட்டு எந்த பற்றும் இல்லாம ஞானத்தோட இதுல முழுசா பங்கெடுக்கிறது தான். இந்த நிலைக்கு பேரு தான் ஜீவன் முக்தி, அதாவது வாழ்ந்துட்டே இருக்கும்போதே விடுதலை அடையிறது. இந்த ஜீவன் முக்தி நிலையை அடைய வசிஷ்டர் சில பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸ் சொல்றார். முதல்ல சுய முயற்சி, நீங்களே தேடணும். அப்புறம் பற்றின்மை, அதாவது செயல்களோட முடிவு மேல ஆசைப்படாம இருக்கிறது. அடுத்து ஞானிகளோட சங்கம். கடைசியா ரொம்ப முக்கியமா தொடர்ச்சியான சுய விசாரணை. நான் யாரு, இது என்னன்னு கேள்வி கேட்டுட்டே இருக்கணும்.
அப்போ யோக வாசிஷ்டம் நம்மள சும்மா ஒரு கல் மாதிரி உட்கார சொல்லல. அதுக்கு பதிலா ஞானத்தோட, சந்தோஷத்தோட, இந்த பிரபஞ்சத்து மேல ஒரு பெரிய கருணையோட எப்படி செயல்படுறதுன்னு தான் கத்துக் கொடுக்குது.
கடைசியா யோக வாசிஷ்டம் நம்ம எல்லார் முன்னாடியும் ஒரு முக்கியமான கேள்வியை வைக்குது. இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த வாழ்க்கை ஒரு கனவுனா அந்த கனவை காண்றது யாரு?